அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருள் சகோதரி மங்களம் CSST Villupuram provincial அவர்கள், இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற மேனாள் ஆசிரியர் திருமதி அருள்மொழி தேவி அவர்களே, மேனாள் அமைச்சர் திருமதி சரோஜா அம்மா அவர்களே, அருள் சகோதரி சௌமியா அவர்களே, பள்ளியின் முதல்வர் அருள் சகோதரி மோனிகா அவர்களே, அன்பு தந்தை ஜான் ஆரோக்கியராஜ் அவர்களே, அருள் சகோதரி ஜீவா அவர்களே, மதிப்பிற்குரிய என் முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாண்பமை விருந்தினர்களே, அன்பார்ந்த இந்த பள்ளியின் ஆசிரிய பெருமக்களே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, மிக முக்கியமாக இந்த பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்புகின்ற பெற்றோர்களே, இன்றைக்கு பெற்றோர்கள் தினம், 37வது பெற்றோர்கள் தினம் என்று அழைக்கப்படுகிறது. பெற்றோர்கள் குழந்தையை பெறுவது மட்டுமல்ல, அவர்களை ஞானத்திலே அருளிலே வளர்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இரண்டாவது பெற்றோர்கள்தான் இந்த பள்ளியின் பெருமைக்குரிய ஆசிரிய பெருமக்கள். ஆசிரியர்களுடைய தினமும் தான் அவர்கள் மிக முக்கியமான பெற்றோர். பெற்ற பெற்றோரோடு ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை பெறுகின்ற ஆசிரிய பெற்றோர்களையும் இணைந்து இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகின்றேன். அன்பார்ந்த இந்த பள்ளிக்கூட மாணவ மாணவிகளின் பெற்றோர்களே, எங்கள் CSST சகோதரிகளை நம்பி, நிர்வாகத்தை நம்பி இந்த பள்ளிக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்புகிறீர்கள். உண்மையாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்பது இன்றைக்கு இதுவரை நிகழ்ந்தேறிய எல்லா நிகழ்வுகளிலிருந்து நமக்கு தெரிகிறது. உங்களுக்கு என் பெயராலும் Salem மறை மாவட்டத்தின் பெயராலும் CSST சகோதரிகளின் பெயராலும் இதயமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா பெற்றோருக்கும் கைத்தட்டுவோமா?
பெற்றோர் மட்டுமல்ல, எத்தனையோ குடும்பங்களில் அண்ணன்கள், அக்காக்கள் இவர்களும் பெற்றோர்களாக இருக்கிறார்கள். மற்ற உறவுகளும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் பிரசன்னம் உண்மையாகவே எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய CSST சகோதரிகளோடு எனக்கு நீண்ட தொடர்பு உண்டு. வழக்கமாக துறவிகள் நடத்துகின்ற பள்ளிகளுக்கு நான் அதிகமாக போவதில்லை. இருந்தாலும் இங்கே வந்திருக்கிறேன் என்றால் 28 ஆண்டுகளாக நான் தான் CSST சபைக்கே திரு அவை சட்ட ஆலோசகராக அவர்களுடைய எல்லா நிகழ்வுகளிலும் பங்கெடுத்திருக்கிறேன். அந்த விதத்தில் இங்கே வந்து இவர்களை உற்சாகப்படுத்துவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தான். இதே பள்ளியில் 8 ஆண்டுகளுக்கு முன் நான் வந்தேன். எல்லா ஆசிரியர்களுக்கும் சேர்ந்து கருத்தரங்கு நடத்தினேன். ஒரு குருவாக 8 ஆண்டுகளுக்கு முன் இங்கே வந்து கருத்தரங்கு நடத்தினேன். சகோதரி மங்களம் அவர்கள் தலைமை ஆசிரியையாக இருந்தார்கள். அந்த நினைவு எனக்கு மீண்டும் இன்றைக்கு மீண்டும் இங்கே வந்து ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாரையும் பார்ப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த நாளில் நான் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் முக்கியமாக நான் சொல்லுகின்ற செய்தி இதுதான். நாம் எல்லாருமே பொறுமையோடு நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை நடத்த வேண்டும். நான் ஒரு மருத்துவமனையில் மருத்துவரை பார்க்க காத்திருந்த போது அங்கே எழுதப்பட்டிருந்த அழகான வாசகங்கள், Be a patient patient, don't be impatient. If the doctor is patient in dealing with another patient, remember it could be you. எரிச்சல் அடையாமல் பொறுமையாக காத்திரு. மருத்துவர் இன்னொரு நோயாளியோடு அதிக நேரம் செலவழிக்கிறார் என்றால் நீ பொறுமையை இழந்து விடாதே. அது நீயாக இருக்கலாம் அல்லவா? நீ போய் மருத்துவரை பார்த்தால் ஏதாவது கிறுக்கிவிட்டு உன்னை அனுப்பிவிட வேண்டும் என்று நீ நினைப்பதில்லையே. எனவே பொறுமையாயிரு. பிரியமான பெற்றோரே, இந்த குழந்தைகள் திறமை மிக்கவர்கள். கடவுள் உங்களுக்கு கொடுத்த மாபெரும் கொடை. எனக்கு தெரியும், Rasipuram மக்கள் உழைப்பாளிகள், உழைப்பாளர்கள் குடும்பத்திலிருந்து, ஏழை எளிய சூழ்நிலையிலிருந்து இங்கே பிள்ளைகள் வந்து படிக்கிறார்கள். இத்தகைய பிள்ளைகளை மாணிக்கங்களாக உண்மையான அற்புதமான சிலைகளாக வடித்திருக்கிறார்கள் இந்த ஆசிரியர்கள். எனவே பொறுமை வேண்டும் என்று முதன் முதலாக கேட்கிறேன். நீங்கள் நினைக்கின்ற வேகத்தில் உங்கள் பிள்ளைகள் பலன் தர வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவர்கள் கனவு காண்கிறார்கள், அவர்களுடைய கனவு நிச்சயமாக நனவாகும். அன்பார்ந்த இந்த பள்ளியினுடைய மாணவ மாணவிகளே, நம்முடைய மேனாள் குடியரசுத் தலைவர் சொன்னது போல கனவு காணுங்கள். உழைக்கிறார்கள் என்னுடைய பெற்றோர், அவர்களுடைய சுமையை எளிதாக்குவேன். ஒரு நல்ல நிலைக்கு வந்து இலக்கை மனதில் கொண்டு முயற்சி எடுத்து படிப்பேன், எங்கள் குடும்பத்தை உருமாற்றுவேன், சமுதாயத்தை உருமாற்றுவேன் என்று ஆவல் கொண்டு செயல்படுமாறு இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு அழைப்பு விடுக்கிறேன். ஆசிரியர்களும் சரி, பிள்ளைகளுடைய திறமைகளை கண்டெடுத்து அவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்தி உரிய நேரத்தில் தகுந்த திருத்தம் கொடுத்து வளர இன்னும் அதிகமாக பாடுபடுமாறு இந்த நேரத்தில் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை உண்மையாகவே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. எல்லா நிலையிலும் நீங்கள் கைமாறு பெறுவீர்கள். நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் பணியினால் ஏமாந்து போக மாட்டீர்கள் என்று சொல்லுகிறேன். இன்றைக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆயர் என்கிற முறையில், ஆண்டவரின் பணியில் ஈடுபட்டிருக்கிறவர் என்கின்ற முறையில், இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் நினைவு கூறுகின்ற ஒரு அற்புதமான அருள் பணியாளர் மாக்சிமிலியன் கோல்பே. அவர் மிக அதிகம் படித்தவர். முனைவர் பட்டம் தத்துவ இயலிலே, முனைவர் பட்டம் இறையியலிலே. ஆனால் இரண்டாம் உலகப் போரின் போது ஏழை எளிய மக்கள் அநியாயமாக துன்புற்ற போது அவர்களுக்காக வேலை செய்தார். ஹிட்லர் அவனுடைய அடியாட்கள் அவரை சும்மா விடவில்லை, ஜெயிலிலே போட்டார்கள். நூறு நூறு பேராக அடைத்து வைத்திருந்தார்கள். யாராவது 100 பேரில் ஒருவன் தப்பித்தால் மீதி இருக்கிற 10 பேர் பட்டினி அறைக்கு அனுப்பப்பட்டு சாகடிக்கப்படுவார்கள். அப்போதுதான் யாருமே தப்பிக்காதபடி மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்பதற்காக. ஆனால் என்ன ஆயிற்று? இந்த குருவானவர் இருந்த அந்த அறையிலிருந்து ஒருவர் தப்பிவிட்டார். வந்தான் படைத்தலைவன், 10 பேரை கூப்பிட்டான். இவர் கூப்பிடப்படவில்லை. நீங்கள் எல்லாரும் பட்டினி அறைக்கு போங்கள் என்றான்.
எல்லாரும் போனார்கள். போகும்போது ஒரு மனிதன் அழுதான், ஐயோ என்னுடைய மனைவியை இனிமேல் பார்க்க முடியாதே, சாக போகிறேனே, என்னுடைய பிள்ளைகளை இனிமேல் பார்க்க முடியாதே, சாக போகிறேனே என்று அழுதான். உடனே இந்த குருவானவர், இந்த அருள் பணியாளர் குறுக்கிட்டார். ஐயா கொஞ்சம் நில்லுங்கள், போலிஷ் பன்றிக்குட்டியே, போலந்து நாட்டு பன்றியே, ஏன் என்னை தொந்தரவு செய்கிறாய் என்றான் படைத்தலைவன். இல்லை ஐயா, அந்த குடும்பத்தின் தந்தையை விட்டுவிடுங்கள், அவருக்கு பதிலாக நான் சாகிறேன், நான் பட்டினி அறைக்கு போகிறேன். அந்த குடும்பத்தின் தந்தையை விட்டுவிடுங்கள், அவருக்கு பதிலாக நான் போகிறேன் என்று போனார். போய் எல்லாரும் சாப்பாடே இல்லாமல் சாகடிக்கப்பட்டார்கள். கடைசியாக 10வது ஆள் இவர் இன்னும் சாகவில்லை. விஷ ஊசி போட்டு அவரை கொன்றார்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, வழக்கமாக ஒரு மதத்துக்காக கொண்ட நம்பிக்கைக்காக உயிரை கொடுத்தார்கள் என்று புனிதர் பட்டம். முதன் முதலாக ஒரு மனிதனுக்காக, மார்டர் ஆஃப் சேரிட்டி, அன்புக்காக இன்னொரு மனிதனுக்காக உயிரை கொடுத்த இந்த அருள் பணியாளர் போலந்து நாட்டை சார்ந்த மேக்சிமில்லியன் கோல்பேக்கு புனிதர் பட்டம். அதுல என்ன அற்புதம் தெரியுமா? அவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கும்போது எந்த ஆளுக்காக அவர் உயிரை கொடுத்தாரோ அந்த ஆளே அங்க இருக்கிறார். பிரான்சிஸ் ஜோனிசெக் என்ற அந்த ஆளுக்காக எப்படி இருந்திருக்கும் அவருக்கு? இவர் உயிரை கொடுத்ததால் தான் நான் இன்றைக்கு உயிராயிருக்கிறேன். அந்த குருவானவருடைய பெற்றோரும் அங்கே இருந்தார்களாம் பாருங்கள். அந்த பெற்றோர் உனக்காக என் பிள்ளை உயிரை கொடுத்தது என்று நினைத்திருந்திருப்பார்களே. உள்ளம் சிலிர்க்கிறது. முனைவர் பட்டம் 2 பாடங்களில், அது முக்கியமல்ல. இதயம் உள்ள மாணவர்கள் மாணவிகள் எங்கள் திருஹிருதய பள்ளியிலிருந்து உருவாக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து உருவாக்கப்படுவார்கள். அதுதான் எங்கள் ஆசை. கல்வியின் இதயம், இதயத்தின் கல்வி. மூளை வளர்ந்தால் போதாது, இதயம் வளர வேண்டும். எங்கள் அருமையான CSST சகோதரிகள் அதைத்தான் கல்வி பணியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஏழ்மையான சூழ்நிலையில் உழைப்பாளர்களின் பிள்ளைகளுக்கு உருவாக்கத்தை தருகின்ற இந்த அருட்சகோதரிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிப்போம்.
பிரியமானவர்களே, எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. நம்முடைய வாழ்வால் நம்மை சார்ந்தவர்கள் மகிழ்ச்சியாக வேண்டும். ராபின் சர்மாவுடைய முக்கியமான ஒரு புத்தகம் Who will cry when I die? நான் அழும்போது, நான் சாகும்போது யார் அழுவார்கள் என்ற கேள்வி. அவருடைய அப்பா சொன்னாராம், மகனே, நீ பிறக்கும் போது நீ அழுதாய், மற்றவர்களெல்லாம் சிரித்தார்கள். நீ சாகும்போது உலகமே அழ வேண்டும், அப்படி வாழ்ந்து காட்டு. அன்பார்ந்த பெற்றோர்களே, ஆசிரியர்களே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் மனிதராய் பிறந்தது எதற்காக தெரியுமா? மற்றவர்கள் உள்ளத்தில் அன்பு பாதிப்புகளை உண்டு பண்ணி நாம் அவர்களை விட்டு பிரியும் போது அவர்கள் கண்ணீர் விடும் விதத்திலே வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், கல்லறை தோண்டுபவன், பிணத்தை எரிப்பவன் கூட நமக்காக அழ வேண்டுமா? அப்படி நம் வாழ்வு அமையட்டும். பொறுமை வேண்டும். மேக்சிமிலியன் கோல்பவை போல தியாகம் வேண்டும். பொறுமையோடு தியாகம் செய்து உண்மையான நல்ல மனிதர்களாக வாழ்ந்து காட்ட உறுதி கொள்வோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.